Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான முறையில் தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு குக்கர் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது பொரிஞ்சதும் நாம் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு வந்து நல்லா ஒரு முழு பூண்டு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறது இந்த பூண்டு தான். அதனால் நம்ம பூண்டு அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கப்புறமா நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே இது வதங்கட்டும். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா இந்த தக்காளி வந்து எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா நல்லா மசிச்சு விடணும். ஈஸியாக மசிச்சு வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. நல்லா தக்காளி வந்து கரைஞ்சி இருக்கணும், முழுசாக இருக்காமல் நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயிலே இதெல்லாம் வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். நீங்கள் காரத்திற்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா மணத்துக்காக 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதையும் இது கூட சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது அப்படியே நல்லா ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இந்தளவு நல்லா வதங்கி வரணும். இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு நிறைய பொருட்கள்லாம் செலவாகாதுங்க. ரொம்ப ஈஸியாகவே வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்ப எளிதில் செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகும்போது பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுங்க. பசங்க கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. டிஃபன் காலியாகி தான் வரும், ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அழகாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்ல தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம இந்த சாதம் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்த அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நம்ம உப்பு பார்த்துட்டு செக் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு கலர் கலரி விடுங்க. இது நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இது கூட நாம் அரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரிசி சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. உடனே நம்ம குக்கரை மூட வேண்டாம். அரிசியும் அந்த தண்ணி வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்ததுக்கப்புறமா குக்கர் மூடியை மூடுங்க. அப்போ தான் நமக்கு நம்ம சாதம் குழையாமல் நல்லா உதிரியாக நல்லா வரும். பாருங்கள், குக்கர் வந்து 2 விசில் வந்துருச்சு. சாதம் எவ்வளோ அழகாக உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் சாப்பாடு. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுக்கலாம். ரொம்ப நேரம் எடுக்காது. டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.